அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஹலோ எவ்ரிஒன், வணக்கம். Welcome back to my channel. உங்கள் எஸ்எம் ஹவுஸிலிருந்து புத்தம் புது கலெக்ஷனோட உங்கள் பர்வீன். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ரெட்டப்பட்டா பார்டர் வச்ச ஒரு செம்மையான கலெக்ஷன், ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன். இது வந்து கலர்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டான டிஃப்ரெண்ட்டான காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. ஃப்ளவருமே அவ்வளோ அழகாக இருக்குது. மல்டி ஸ்டோனில், காப்பர் ஸ்டோனில் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டான, ரொம்ப அதாவது ஷைனிங்கான ஷைனிங் மெத்தடில் தயார் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஒன்னொன்னா ஓப்பன் வியூ பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ரொம்ப சூப்பரான பியூட்டிஃபுல்லான ஒரு காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. மயில் கழுத்து பச்சைக்கு பார்டர் பாருங்க, ரெட்டபெட்டா பார்டரு. பார்டர் அக்கா பிடிச்சிருக்காங்க பாருங்க. ஒரு பார்டர், அதுக்கு மேல ரொம்ப சூப்பரான ஃப்ளவர் கொடுத்துருக்காங்க. அவ்வளோ பியூட்டிஃபுல்லா இருக்கு சாரி. சாரி பார்த்தீங்க அப்படின்னா பயங்கர சாஃப்டா இருக்கும். காம்பினேஷன் எல்லாமே சூப்பராக இருக்கும். அந்த ஃப்ளவர்லாம் கொடு ஃப்ளவர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப டிஃப்ரெண்டா டிஃப்ரெண்டான லுக்ல கொடுத்துருக்காங்க. வித்தியாசமான ஃப்ளவர்ல கொடுத்துருக்காங்க பார்க்கறதுக்கு. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். ஓப்பன் பண்றாங்க. பல்லு பல்லு பாருங்க எவ்வளோ கிராண்டா கொடுத்துருக்காங்கன்னு. அப்படி காஞ்சிபுர பட்டுக்கு எவ்வளோ சூப்பராக கொடுத்துருப்பாங்க அந்த மாதிரி இருக்கு பல்லு. அவ்வளோ சூப்பராக இருக்கு. செமி காஞ்சி சில்க்ஸ் மாதிரி இருக்கு பார்க்கறதுக்கு. இது வந்து தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் மட்டும்தான். ரொம்ப சூப்பராக இருக்கு. அக்கா பண்ணும்போதே தெரியுது எவ்வளோ சாஃப்டா இருக்கு பட்டு அப்படின்னு சொல்லிட்டு. பல்லு தான் வந்து ஜரியோட ஃபுல்லாக வெயிட்டாக தெரியும். ஆனால் அந்த ஜரி, அந்த பல்லுமே ஃபுல் ஜரி ஒர்க் கொடுத்தும் பயங்கர சாஃப்டா இருக்கு. செம்ம லுக்கான கலெக்ஷன். இந்த கலர் காம்பினேஷன் வேணும் அப்படின்னா வா என்னோட ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் ஆயிரத்தி முந்நூறுரூவா மட்டும்தான். ரொம்ப சூப்பராக இருக்கு. ஓப்பன் பண்ணினோடனே அவ்வளோ பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன், அற்புதமான கலெக்ஷன், ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு. இந்த கலர் காம்பினேஷன் வேணும் அப்படின்னா ஃபாஸ்டா புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பரான கலர் காம்பினேஷன், ரொம்ப அட்ராக்ஷனான கலர், ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலர். ஒரு லைட் கலருக்கு சூப்பரான ராயல் ப்ளூ கலர் காம்பினேஷன். பார்க்கவே அவ்வளோ கியூட்டா, அவ்வளோ அற்புதமா, அவ்வளோ சூப்பராக இருக்கு. காம்பினேஷன் எல்லாமே ரொம்ப அட்ராக்ஷனா இருக்கு. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். ஓப்பன் பண்றாங்க. இந்த சாரீ வந்து பயங்கர ஃபாஸ்ட் மூவிங். உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ரொம்ப கியூட்டான கலெக்ஷன். அந்த பல்லுலாம் செம்ம கிராண்டா கொடுத்துருக்காங்க. டசர்ஸ் சூப்பரா கொடுத்துருக்காங்க. பியூட்டிஃபுல்லா இருக்கு. அக்கா பாடியோட ஃபுல் ஓப்பன் காமிச்சிருங்க அக்கா. Full view பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன், அற்புதமான கலெக்ஷன். ரெட்டபெட்டா பார்டரு ரொம்ப அழகா இருக்கு. அந்த பார்டருமே அவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்காங்க. பாருங்க, ஃபுல் ஃபோக்கஸ் பண்ணி காமிக்கிறேன். பார்டருமே அவ்வளோ அழகா கொடுத்துருக்காங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன், ரொம்ப அற்புதமான கலெக்ஷன். பார்டரு ரொம்ப அழகா இருக்கு. வேணும் அப்படின்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இந்த கலர் காம்பினேஷன் வேணும் அப்படின்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. வேற ஒரு கலர் காம்பினேஷன் பார்த்துடலாம். ஒரு கியூட்டான கலெக்ஷன், அற்புதமான கலெக்ஷன், ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு. அந்த காம்பினேஷன் பார்க்கவே அவ்வளோ அழகா இருக்கு. ஒரு ரேடியம் பச்சைக்கு கிளிப்பச்சை கலருக்கு ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பாசி பயிறு கலர்ல வந்து ஒரு இது கொடுத்துருக்காங்க, பார்டர் கொடுத்துருக்காங்க, ரெட்டை பெட்டா பார்டர். ரொம்ப சூப்பராக இருக்கு, ரொம்ப அட்ராக்ஷனா இருக்கு. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இது வேணுங்கிறவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இது வந்து ஸ்டாக் கம்மியாக தான் இருக்கு. ஒரு டுவெண்ட்டி பீஸ் தான் நம்மக்கிட்ட இருக்கும். வேணுங்கிறவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணி, இது டைம் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எத்தனை பீஸ் குவான்டிட்டினாலும் உங்களுக்கு செட் சாரி வாங்கி கொடுக்கலாம். ரொம்ப சூப்பரான கலெக்ஷன், ரொம்ப அட்ராக்ஷனான கலெக்ஷன், பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன். பாருங்க எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு அந்த காம்பினேஷன் ரொம்ப சூப்பராக இருக்கு. வேணும்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் பாருங்க. இதுவும் ரொம்ப அற்புதமான கலர் காம்பினேஷன். ஒரு லைட் ரோஜாப்பூ கலருக்கு ஒரு பீட்ரூட் கலர் காம்பினேஷன்ல பார்டர் கொடுத்துருக்காங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு. காம்பினேஷன் பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு அவ்வளோ பியூட்டிஃபுல்லா இருக்கு. அந்த ஃப்ளவர் எல்லாமே ரொம்ப டிஃப்ரெண்டா, ரொம்ப அற்புதமா, அவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஃபுல் ஓப்பன் காமி காமிங்கக்கா. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கண்டிப்பா கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் எஸ்எம் ஹவுஸ்ல என்னெல்லாம் வீடியோ போடுறோம், என்னெல்லாம் கலெக்ஷன் வந்து நீங்க தெரிஞ்சுக்கலாம். மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப சூப்பரான ரொம்ப அட்ராக்ஷனான கலெக்ஷன்லாம் நம்ம கிட்ட நிறைய இருக்கு. அதாவது நம்ம நம்ம கிட்ட வந்து ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான், கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். ஸ்க்ரீன்ல தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இன்னும் கியூட்டான கலர்ஸ்லாம் இருக்கு. வீடியோ ஸ்கிப் பண்ணா பாருங்க. ஒரு பியூட்டிஃபுல்லான கலர் காம்பினேஷன், ரொம்ப அழகான கலர். ஒரு லைட் ஸ்கை ப்ளூ கலருக்கு ஒரு டார்க் ஸ்கை ப்ளூ கலர் காம்பினேஷன்ல அக்வா கலர்ல கொடுத்துருக்காங்க. பியூட்டிஃபுல்லா இருக்கு, செம்மையா இருக்கு. காம்பினேஷன் எல்லாமே செம்மையா இருக்கு. இந்த கலர் காம்பினேஷன் வேணும் அப்படின்னா ஃபாஸ்டா புக் பண்ணிக்கோங்க. அதாவது இதுல வந்து உங்களுக்கு செட்டு வேணும் அப்படின்னா டைம் கொடுத்தீங்க அப்படின்னா மஸ்ட் நம்ம வாங்கி கொடுத்துடலாம். அதாவது ரொம்ப கியூட்டான கலெக்ஷன், அவ்வளோ சாஃப்டா இருக்கு. அவங்க ரெண்டு பேரும் எடுக்கும் போது அவ்வளோ கொலவா இருக்கு பாக்குறதுக்கு. ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு. பல்லு பாத்தீங்க அப்படின்னா செம்ம கிராண்டா இருக்கு. ரொம்ப கியூட்டான கலெக்ஷன். வேணும் அப்படின்னா ஃபாஸ்டா புக் பண்ணிக்கோங்க. காம்பினேஷன்லாம் பாத்துக்கோங்க, ரொம்ப சூப்பரா இருக்கு. மயில் கழுத்து பச்சைக்கு பத்ரோஸ் கலர் காம்பினேஷன். அடுத்து காமிங்க. இது வந்து ஒரு மெஜந்தா கலரும் இல்லாம ஒரு பிங்க் இல்லாம டிஃப்ரெண்டான combination, pink and blue colour combination. மறக்கா இது வந்து சூப்பரான ஒரு கோல்டிஷான கலர், ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலர். கோல்டன் கலருக்கு அண்டு ஒரு டார்க் ஒயின் கலர் காம்பினேஷன் ரொம்ப சூப்பரா இருக்கு. இது வேணா ஒரு ஓப்பன் வியூ பார்த்துடலாம். ம் வைங்க, அந்த அடுத்த கலர் காமிங்க. வாவ், ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலர். இது வந்து ஒரு நவாப்ல கலருக்கு ஸ்கை ப்ளூ கலர் காம்பினேஷன் அவ்வளோ அழகா இருக்கு. இந்த கலர் காம்பினேஷன் எல்லாமே ரொம்ப சூப்பரா இருக்கு. ஸ்க்ரீன்ல தெரியுற என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைமா நீங்க வீடியோ பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கண்டிப்பா கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் எஸ்எம் ஹவுஸ்ல என்னெல்லாம் வீடியோ போடுறோம், என்னெல்லாம் வீடியோ வருது நீங்க தெரிஞ்சுக்கலாம். மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.